சிஎம் சாரை மீட் பண்ணி கேஷ் ப்ரைஸ் வாங்கினோம். எனக்கு வந்து சப்போர்ட்டாக udhayanidhi stalin sir நல்லா சப்போர்ட்டாக இருந்தார். அப்புறம் சிஎம் சார் நல்லா சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்புறம் எஸ்டிஐடி, அப்புறம் தமிழ்நாடு பேரா அசோசியேஷன், அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட், எம்எஸ் சார் எல்லோரும் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி ஸ்போர்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரசேகர் சார் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பேரா அசோசியேஷன் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நான் வரும்போது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தன் தான் வந்துகிட்டு இருந்தேன். ஆனால் அவர் இப்போ சந்திரசேகர் சார் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து ஆறு பேர் போயிருந்தோம். ஆறு பேரில் நாலு பேர் மெடலாக இருக்குது. சார் வந்ததுக்கப்புறம் நல்லா பேராக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பு, கேஷ் ப்ரைஸு, அப்புறம் அவங்களுக்கு ட்ரைனிங் ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்பான்சர்ஸு, இந்த மாதிரிலாம் சார் வந்து சந்திரசேகர் சார் வாங்கி கொடுத்து ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து நாலு மெடல் வந்திருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து டென் மேலே வரும். கண்டிப்பாக சார் அண்டரில் நல்லா சப்போர்ட் கிடைச்சி நல்லா ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. Thank you.